ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. திருச்செந்தூர் குலதெய்வ கோயிலுக்கெலாம் வந்து போயிட்டு வந்தாச்சு. நைட்டு வந்து 2 மணிக்கிட்ட தான் வந்தோமா, அதனால் வந்து வீடியோ என்னால் பிடிக்க முடியல. காலைல தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இட்லி சாம்பார் வச்சு நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு, அப்புறம் சித்தி வீட்டிலேருந்து கொய்யாக்காவும் கொடுத்துருந்தாங்களா, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு உட்காந்துட்டோம். வீட்டுக்காரங்களுக்கும் அண்ணனுக்கும் வெளில வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் ஆஃப்டர்நூன் போல் மந்தி தான் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஊர்லேருந்து வந்ததால் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சா, சரின்னு மந்தி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு 7 மணி வாக்கில் நாங்களும் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா பசங்க ஆல்ரெடி 2 நாள் ஸ்கூல் லீவா, சரி நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம், அதனால் இன்றைக்கே வந்து கிளம்பிட்டோம். அப்போ தான் கொஞ்சம் காலைல ஸ்கூல் கிளப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டுக்கும் வந்து டின்னர் வந்து ஒரு 7 மணி வாக்கில் கிளம்புனதால் அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்போ தான் போனோடனே படுக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா டயர்டாக இருக்குது கோயிலில் 2 நாள் சுற்றினது. அதனால் அங்கேயே வந்து டின்னர் வந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. வந்துட்டு காரில் உள்ள திங்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு சரி படுத்துடலாம் கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் வந்து போட்டிருக்கோம். பசங்களும் வந்து விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்ததை பார்த்தா, பாப்பா வந்து ஆல்ரெடி கோயிலுக்கு வரலன்னு சொல்கிறேன். பாப்பா வந்து ஸ்பாஞ்ச் தான் கேட்டா, அதனால் வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.